வணக்கம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று திடீர்னு டிடிவி தினகரன் பாஜக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணி விட்டு விலகிறேன், நான் அந்த கூட்டணியிலே இல்லை, டிசம்பர் மாதம் என்னுடைய கூட்டணியை அறிவிப்பேன் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டிருக்காப்புல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிடிவி தினகரன் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா என்னன்னு தெரியல. விஜய் பயங்கர நல்லவர், வல்லவர், அவருக்கு பெரிய அரசியல் செல்வாக்கு இருக்குது, அடுத்த கட்டமாக பெரிய அளவில் வருவார் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டாப்புல. ஸோ அப்போ விஜயோட போய் சேர போகிறாப்புல போல் அப்படின்னு ஏற்கனவே தெரிஞ்சு போனது தான். ஸோ இது எதுக்கு திடீர்னு இப்படி இருக்குது, எவ்வளோ தைரியம் டிடிவி தினகரனுக்கு பிஜேபி விட்டு விலகுறதுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அந்த மூணு நாளைக்கு முன்னாடி உள்ள ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நாங்கள் வந்து மேலே வந்து எம்பி தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தான் ஆதரித்தோம். ஆனால் இது வந்து மாநில தேர்தல், மாநில தேர்தலை பொறுத்தளவுக்கு மாநில கட்சிகள் எப்படி வேணாலும் முடிவு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வடையை சுட்டாப்புல. ஸோ இப்போ எதுக்கு திடீர்னு தினகரன் இப்படி இப்போ திடீர்னு பல்ட்டி அடிக்கிறதுக்கு என்ன காரணம்? தினகரனுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது தமிழ்நாட்டில்? ம் எந்தெந்த தொகுதியில் இருக்குது? எதுக்கு தினகரன் இந்த ஆட்டையை போடுறாப்புல? ஏன்னா தினகரன் ஏதாவது பிளான் பண்ணால் மாஸ்டர் பிளானாக தான் போடுவாப்புல. ஏன்னா அரசியலில் யாரை எப்படி ஏமாற்றணும், எப்படி உணவு துண்டு சீட்டை கொடுத்து ஓட்டு வாங்கி ஐயாயிரரூவா தரேன்னு சொல்லி ஏமாற்றணும் எல்லாமே தினகரனுக்கு அத்துப்படி. அதெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்க அப்படின்றது தினகரனுக்கு எல்லாமே தெரியும். தமிழக அரசியலை பற்றியும் தமிழக மக்களை பற்றியும் தமிழக அதிமுகவினரை பற்றியும் எல்லாருமே தினகரனுக்கு தெரியும். ஸோ இப்போ திடீர்னு இந்த முடிவு எப்படி எட்ட எட்டப்பட்டுச்சு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம டைட்டில் நிர்மலா சீதாராமன் முதல்வர் வேட்பாளர்னு போட்டிருந்தீங்களே என்ன விஷயம்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அதுக்கு தான் நான் வரேன். என்னென்னா, அந்த ஏற்கனவே அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது நிர்மலா சீதாராமனை தமிழகத்தில் போட்டியிட்டு எம்பி ஆக்கிடணும், அதாவது கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கு இருக்குன்னு எவனா கிளப்பி விட்டாங்க. அது நிர்மலா சீதாராமனுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தாலே சோறு கிடைக்காது அப்படின்ற மாதிரி தான் தமிழக மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நிர்மலா சீதாராமனுக்கு ஓட்டு போட்டு எம்பியாக வேறு ஆக்கிடுவாங்களா அப்படின்னு தமிழக மக்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் எவனோ கிளப்பி விட்டது டெல்லியில் நிர்மலா சீதாராமனை கோயம்புத்தூரில் நிறுத்துகிற மாதிரி பிளான் போட்டோன்னே அலறி டாப்பில் அண்ணாமலை, ஏதாவது நமக்கு வெடி வைக்கிறீங்களா? கொங்கு மண்டலத்தில் கோவையை நான் பிடிச்சி வச்சுருக்கேன், எங்கள் அக்கா வந்து எம்எல்ஏக்கு பிடிச்சி வச்சுருக்காங்க, நான் எம்பிக்கு பிடிச்சி வச்சுருக்கேன்னு சொல்லி வானதி சீனிவாசன் ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் பிடிச்சி வச்சுருக்காங்க. இதில் எச் ராஜாவே உள்ளே விடுறதில்ல. தமிழிசை வந்தாலே கோயம்புத்தூருக்குள்ளே விடாதீங்க, வாச அவுட்டரோட துரத்தி விடுங்கன்ற மாதிரி இருக்குது. அண்ணாமலைக்கு பயங்கர ஆத்திரமாயிடுச்சு. உடனே நிர்மலா சீதாராமனை கூட்டு கூட்டம்லாம் போட்டாங்க, கூ கூட்டி பெருக்கிற வேலையெல்லாம் பார்த்தாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. அண்ணாமலை உடச்சி விட்டாப்புல, தன்னுடைய பாணியில் உடச்சி விட்டு அலற அலற ஓடி போய்ட்டு, இந்த அம்மா நின்னா டெபாசிட் கூட கிடைக்காது, ஏற்கனவே பிஜேபி நோட்டா கீழே இருந்து நான் தான் கொஞ்சம் மேலே கொண்டாந்து வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் வேணால் மேலே வருமா, இந்த அம்மா போட்டி போட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் டோட்டலாக பாஜக காலி அப்படின்ற மாதிரி மிரட்டி விட்டு அதோடு அனுப்பி விட்டார். அந்த அம்மா போயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன கிளப்பி விட்ருக்காங்கன்னா, இந்த அம்மா முதல்வர் வேட்பாளர்னு இறக்கி விட்டா, ஒரு பெண்ணை இறக்கி விட்டா, ஜெயலலிதாவை போட்டு போட்டாங்களே, எப்படி கோணத்தனமாக நினைக்கிறாங்க பாருங்க. ஜெயலலிதா வந்து பெண் தானே, பெண் வந்தார்ல, அதே மாதிரி இந்த ஒரு போல்டாக இருக்காங்க இந்த லேடி, தமிழ் வேறு பேசுகிறாங்க, உடனே தமிழர்னு சொல்லி ஏமாற்றி உள்ளே இறக்கி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போட்டு இறக்கி விட்டது தான் முந்தா நாள் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மூப்பனார் நினைவு தினமாக. மூப்பனாருக்கு இந்த அம்மாவுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? மூப்பனாரை பற்றி ஏதாவது ஏ ஏதாவது தெரியுமா? எளவும் தெரியாது எட்டும் தெரியாதுன்ற மாதிரி தான். மூப்பனார் சரி, மூப்பனார் இருந்தார், ஒரு செல்வாக்குமிக்க தலைவராக இருந்தார். அவர் ஒரு காலத்தில் டிசைட் பண்ணார், மத்திய அரசு இருபது இடங்களை ஜெயித்தார். காங்கிரஸ் விட்டு உடச்சிட்டு வந்து என்ன ஜெயித்தார். தமிழகத்தில் ஒரு பெரிய ஒரு சென்டர் பாயிண்டாக இருந்தார் politics இல் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, குறுகிய காலத்துக்கு. அப்புறம் தேசிய அரசியலில் நிறையா அவர் வந்து இந்திரா காந்தியோட ட்ராவல் பண்ணார், எல்லாம் பண்ணார், நரசிம்மராவ் காலத்தில் இருந்தார். ஆனால் அவர் இறந்துட்டார். இறந்து இருபத்தி நாலு வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. அவர் யாருக்கு தெரியும்? நீங்கள் மைக் எடுத்துகிட்டு போய் பீச்சில் வரவங்க போகிறவன்ட்ட கேளுங்க, மூப்பனார்னா யாருன்னு கேட்பான் இந்த ஜென்ரேஷன். ஸோ அவர் பையன் ஜி கே வாசன் அரசியலுக்கு வந்து அவர் இருபது வருஷம் அரசியல் பண்ணி மத்திய அமைச்சராகி அவர் வீட்டில் இருக்கார். இப்போ அவங்க தெருவில் இருக்கவனுக்கு ஜி கே வாசன்னா யாருன்னு தெரியாது. ஜி கே வாசனோட மூணாவது வீட்டில் இருக்கவங்க கூட ஜி கே வாசன்னா யாருன்னு தெரியாது. அவரை வச்சு அரசியல் பண்ணணும்னு எந்த கோமாளி ஐடியா கொடுத்தான்னு தெரில. அந்த ஓட்டு அப்படி இருக்குது. காங்கிரஸை உடைக்கணும்னா அந்த மூப்பனார் ஓட்டு, ஜி கே வாசன் ஓட்டு இருக்குது, இதை வச்சு நம்ம அதை அப்படி இழுத்து பிஜேபி போட்டலான்னு எந்த கும்பிட்ட சொன்னான்னு தெரில. அதாவது காங்கிரஸுக்கே ஓட்டு இல்லை. அதிலிருந்து ஜி கே மூப்பனார் இறந்துட்டார். ஜி கே வாசனை அடுத்த வீட்டுக்காரன்னு கூட தெரியாது. ஜி கே வாசன் நின்னா கூட ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு கூட தொகுதிக்கு வாங்க முடியாது. ஐநூறு ஓட்டு வாங்குறதே பெருசு. ஏன்னா போன எலெக்ஷன் நிறுத்தி என்ன லட்சணத்தில் வந்துச்சுன்னு நமக்கு தெரியும். ஸோ ஜி கே வாசனெலாம் வச்சு அரசியல் பண்ணலான்னு எந்த கும்பிட்ட சொன்னான்னு தெரில. இந்த அம்மா வந்திருக்கு. இந்த அம்மா அப்படியே உள்ள தமிழ்நாடு politics இல் அப்பப்போ நீங்கள் வாங்க, நீச்சன மூப்பனார் சமாதிக்கு போங்க, ஜெயலலிதா சமாதிக்கு போங்க, அண்ணா சமா அண்ணா வேண்டாம், ஜெயலலிதா சமாதி, எம்ஜிஆர் சமாதின்னு போய் அப்படியே உள்ள ஆட்டையை போட்டே இருங்க, கொண்டு வந்துடலான்னு ஏதோ பிளான் போட்டோன்னு நேராக பார்த்தாப்புல அண்ணாமலை கொலவெறி ஆகிட்டான். ஏற்கனவே அண்ணாமலை வந்து ஒரு பெரியாரின் பக்தன், தெரிஞ்சோ தெரியாமலே பெரியாரிஸ்ட் எல்லாமே அண்ணாமலையை பாராட்டுவாங்க. ஏன்னா பிராமணர்களே பாஜகலேருந்து ஓட ஓட விரட்டி ஒழித்து கட்டியது பாஜகலேயே. பிராமின் ஜனதா பார்ட்டி என்று இருந்ததே பஜனை ஜனதா பார்ட்டியை மாற்றினவதே யாருன்னா அண்ணாமலை. ஸோ அண்ணாமலை ஒரு பவர் இருக்குது, டெல்லியில் ஒரு செல்வாக்கு இருக்குது, எதையும் உடைத்து விடக்கூடிய தகுதி இருக்குது. அப்போ நான் கட்சியை வளர்ப்பேன், நோட்டா கீழே இருக்கும், ஒத்த ஓட்டு பாஜகன்னு சொல்லுவாங்க, நான் தெரு தெருவாக போய் அங்கங்கே சண்டை போட்டு கட்சியை வளர்ப்பேன். இந்த அம்மாவை கொண்டு வந்து முதல்வர் வேட்பாளரா நேராக டெல்லி போனாப்புல என்ன காட்டி குத்து பண்ணாப்புலன்னு சொல்லி டோட்டலாக ஒழிச்சு விட்டு வந்துட்டாப்புல, ஆட்டையை கழிச்சு விட்டு வந்துட்டாப்புல. ஆட்டையை கழிச்சு விட்டா தினகரன்லாம் ஷாக்கு, என்னடா இது தேராது போல் அந்த கட்சியில் உள்ளுக்குள்ளேயே பஞ்சாயத்து பண்ணுறாங்க, உள்ளுக்குள்ளேயே போட்டு ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு காலி பண்ணுறாங்க, இதில் நம்ம போய் எங்கே பொழப்பு ஓட்டுறது அப்படின்னு தினகரன் ஷாக்காட்டான். இதில் வந்து தினகரனுக்கு அப்படி என்ன, ஜெயலலிதா கூட இருந்த தினகரன், சசிகலா கூட இருந்த தினகரனுக்கு நிர்மலா சீதாராமன்லாம் ஒரு ஆள், நிர்மலா சீதாராமன் முதல்வர் வேட்பாளரா அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு எரிச்சல். என்ன நடக்குது இந்த கூட்டணியில்னே தெரியல, என்னடா ஆளாளுக்கு போட்டு குழப்புறாங்க. ஏ இவன் த இவன் தலைவர்ன்றான், இவனுக்கு செல்வாக்கு இல்லை, இன்னொருத்தன் தலைவர் இல்லைன்றான், அவன் செல்வாக்காக இருக்கான். ஏன்னா நல்லா வேலை பார்க்குறவன வேலையை விட்டு இப்போ ப்ரமோஷன் தான் கொடுப்பாங்க, தூக்கிடுறாங்க. அண்ணாமலை இவ்வளோ தூரம் பாஜகவுக்கு ஏதோ உருட்டி ஈட்டி பார்ட்டி என்னத்தையோ வந்து இருந்ததை கொஞ்சம் கூட்டி ஏழு பர்சன்டாக கொண்டு வந்த அண்ணாமலையை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணான்னா அடுத்த மேல் பதவி தானே கொடுப்பாங்க. ஆளையே தூக்கிட்டாங்க, கட்சியிலேயே அட்ரஸ் இல்லாமல் ஆக்கி விட்டாங்க. ஸோ இது என்ன கட்சி, என்ன கூட்டணி? இதுக்கு ஒரு கூட்டணி வேறு, இதுக்கு என்டிஏ வேறு, இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் எடப்பாடியை முதல்வர் ஆகணும்னு அண்ணாமலை பல்ட்டி அடிச்சுட்டு போய் இங்கே கத்திக்கிட்டு இருக்காப்புல, கூவிட்டு இருக்காப்புல, என்ன நடக்குதுன்னே தெரில. தின்னு பார்த்தா நிர்மலா சீதாராமன்லாம், நிர்மலா சீதாராமன் பார்த்தா பார்க்குறவனுக்கு சோறு கிடைக்காம போயிடும்.
அந்த அம்மாவை கொண்டு வந்து முதல முதலமைச்சர் வேட்பாளர்ன்றாங்கன்னு சொல்லி குழம்பி போய் இப்போ தினகரன் வந்தாப்புல. இப்போ தினகரனோட அடுத்த பிளான் என்னென்னா, விஜய் கூட ஒட்டிக்கிட்டோம்னா ஒரு இருபத்தஞ்சி சீட்டு வாங்கி ஒரு பெரிய அமௌண்ட்டை போட்டுடலாம், செலவுக்கும் காசை வாங்கிடலாம் அவங்ககிட்ட. அதே மாதிரி இருபத்தஞ்சி சீட்டு போட்டி போடுறவன்ட்டையும் தலைக்கு ஒரு கோடி வாங்கினா ஒரு இருபத்தஞ்சி கோடி ரூபா தேரும் செலவுக்கு. அதை வச்சு நம்ம ஒரு தொகுதியில் போட்டி போட்டு ஏதாவது அரை குறையாக ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நாலு ரெண்டு மூணு சீட்டு ஜெயித்தா கூட பெரிய விஷயமாயிரும். நமக்கு தென் மாவட்டங்களில் கொஞ்சம் தானே பத்தாமல் இருக்குது, அது விஜய் ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கணக்குக்கு இறங்கிட்டாலும் பிஜேபியோட சேர்ந்தோம்னா நம்ம போங்கா போயிடுவோம், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறதே கஷ்டம், ஆனால் விஜய் கூட சேர்ந்தோம்னா ஒரு அஞ்சு சீட்டு ஜெயிக்கலான்ற ஒரு கணக்குக்கு தினகரன் போயிட்டாப்புல. அதனால் டெல்லியிலேயும் போய் பேச்சு பார்த்துருக்காங்க, எனக்கு ஒத்து வரல அப்படின்னா அவரோட போய் சேர்ந்து எங்கிட்ட ஆட்டையை போட்டு தமிழ்நாட்டில் நாச கடை ஆக்கிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் ஆளாளுக்கு பிச்சு பீஸ் பீஸாகி தகுதியும் திறமையும் இருக்கிறவன் அடித்து பிடிச்சி உருண்டா விஜய் ஒரு நாலு ரெண்டு மூணு ரெண்டு சீட்டு வரும், தினகரன் ஒரு ரெண்டு மூணு சீட்டு வரும்ன்ற மாதிரி ஆளுக்கு ரெண்டு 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 சீட்டாக மூணு சீட்டு மாதிரி ஆக்கிடுவேன், ஆளுக்கு மூணு மூணு சீட்டு அப்படின்ற மாதிரி ஆகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணி அது என்டிஏ கூட்டணியில் இல்லைன்னு பிடிங்கிட்டு போயிட்டாப்புல. இந்த சாதாரண ஆட்கள் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கு வழி இல்லாத சிறு சிறு கட்சிகளை வச்சுருக்கவங்களே பாஜகவை மதிக்கலை அப்படின்னா இப்போ எவன் தான் மதித்து ஓட்டு போடுவான், என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு தெரியல. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட பாஜக குழியில் போட்டு மூடுறது உறுதி. அதுக்குள்ளே அதிமுக குழியில் போட்டு மூடிட்டாங்கன்னா இன்னும் பெரிய பிரச்சனையாயிரும். அதுதான் வேற ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது குறித்து தான் செங்கோட்டையன் பேச போகிறார் நாளைக்கு. அது குறித்து நானும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம் செங்கோட்டையன் கட்சியை டேக் ஓவர் பண்ண போகிறாருன்னு. அது என்ன நடக்குது, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.